நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, அந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மை உடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். திருஞான ச சிவார்ப்பணம். திரு திருஞான சம்பந்தர் அருளிய அருளிய முதல் திருமுறை பதிகை எண் முப்பத்தி எட்டு தானே?
ஆமாங்க ஐயா.
முப்பத்தி எட்டு. மந்திர எண் சிவார்ப்பணம். சிவார்ப்பணம்.
அஞ்சுங்க ஐயா.
மந்திர எட்டு, மந்திர எண் ஐந்தாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதணும்.
அஞ்சு அஞ்சுங்க ஐயா.
ஐந்தாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதலாம். இறைவன் மதி அணிந்தவன், சந்திரனை அணிந்தவன். இறைவன் மதி அணிந்த சிவந்த சடை உடையவன். இந்த சிவனை நெருங்கியவர்களுக்கு என்றும் அருள் உண்டு. பிணிகளை போக்குவார். பிணிகளை போக்கும் மணி போன்றவர் இறைவன். அந்த இறைவன் மயிலாடுதுறையில் எழுந்தருளியுள்ளார்.
ஏம்மா?
குறிப்புரை: தனியார் மதி, குளிர்ந்த மதி. அணியார்ந்தவர் அணுகியவர் அல்லது நெருங்கியவர்.
தனியார் மதிக்கிறீங்க.
குளிர்ந்த மதி. அணியார்ந்தவர்னா அணுகியவர்.
மணியான், மணி போன்றவன். மணிகளை வைத்தும் மந்திரங்களை வைத்தும் மருந்தை வைத்தும் நோயை நீக்குவார்கள். மணி மந்திர ஔஷதம் வாங்க. ஔஷதம்னா மருந்து. நவரத்தினங்களில் குறிப்பிட்ட கற்களை வைத்து நோயை நீக்க முடியும்னு நம்புறாங்க. ரேசர் சொல்றாங்கல்ல, ரேசர் சிகிச்சை, அது மாதிரி தான் அது. ரேசர் சிகிச்சை தான் அது. அதனால் நோய் தீர்க்கக்கூடிய மணியை போன்றவன்கிறார். மந்திரத்தை பார்க்கலாம். தனியார் மதி செஞ்சடையான் தன் அணியார்ந்தவர்க்கு அருளன்றும் பிணியாயின தீர்த்து அருள் செய்யும் மணியான் மயிலாடுதுறையே. பொருள் எழுதலாம். இறைவன் குளிர்ந்த மதியுடையவன். குளிர்ந்த மதி இறைவனுடைய பேராற்றலையும் பேரருளையும் காட்டுகிறது. அடைக்கலம் புகுந்தாருக்கு அடைக்கலம் கொடுக்கிறது தான் குளிர்ந்த மதி. அடைக்கலம் கொடுக்கும் அவனுடைய கருணை. இறைவனிடத்தில் இருக்கிற பதிஞானத்தை குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. திரும திருமந்திரத்தில் அந்த செய்தி இருக்கு. இறைவனிடத்தில் இருக்கிற பதிஞானத்தையும் குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வரி, அணியார்ந்தவர்க்கு அருளென்றும் அணுகியவர்க்கு அருள்கிறான். இரண்டாவது வரி. அணுகுதல் என்பதற்கு பொருள் அருகில் செல்லுதல் என்று பொருள் கிடையாது. சாதனங்களால் சாதனங்களால் இறைவனை நெருங்குதல். முப்போதும் திருமேனி தீண்டுவார், அந்த அணுகுதல் வேற. இது வந்து சாதனத்தால் யாரை நெருங்கிறது? இறைவனை நெருங்கிறது தான் அணியார்ந்தவர். சாமியுடைய சிலை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் நிற்கிறதுனாலையோ, சாமியை தொட்டு தொட்டு சுத்தம் பண்ணுறதுனாலையோ, சாமியை போய் ஒட்டி நின்றுக்கிடுறதுனாலையோ அணியார்ந்தவர் ஆயிருமா? அப்படின்னா என்ன வேண்டியது இல்லை, சாதனம் வேண்டியது இல்லை. நானே ஒரு சிவலிங்கத்தை வச்சு இவர் மாதிரி கட்டி பிடிச்சிக்கிடலாமா? யார் மாதிரி? மார்க்கண்டேயர் மாதிரி கட்டி பிடிச்சிக்கலாமா?
மார்க்கண்டேயர் மாதிரி.
அப்படி கிடையாது. அணியார்ந்தவர் என்பதற்கு என்ன பொருள்? சாதனங்களால் நெருங்குபவர்.
சரியையினால் கொஞ்சம் நெருக்கம் கிடைக்கும், அது அப்படி படிப்படியாக கூடும்.
ம். சரி.
கிரியையினால் இன்னும் கொஞ்சம் நெருக்கம் கிடைக்கும். யோகத்தில் அதை விட அதிகமாகும். ஞானத்தில் முழுவதுமாக நெருங்கிடும். அதெல்லாம் சாஸ்திரத்தில் விரிவாக இருக்குது. இறைவன் அத்விதமாக உயிர் கூட ஏற்கனவே இருக்கிறார், அவரே அணியாக தான் இருக்கிறார். ஆன்மா இறைவனை நெருங்கிறது தான் அங்கே விஷயமே தவிர இறைவன் நெருங்கிறது விஷயம் கிடையாது.
ம்.
இறைவன் ஆன்மா பக்கத்தில் தான் இருக்கிறாரு, ஆன்மாவும் இறைவன் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இறைவனுடைய இருப்பு தெரியாதவரை சேய்மை, இருப்பு தெரிஞ்சால் அண்மை, அண்மைனா நெருங்கிறது, அணியார்ந்தவர், இதுதான் பொருள்.
அண்மை.
இதற்கு முந்தைய மந்திரங்களெல்லாம் ஞானத்தை வெளிப்படையாக சொல்கிறதுனால நீங்கள் இப்படி பொருள் எடுக்கணும். மந்திரம் மூன்று படிங்க, ஞான பொருள், ஞானம் இருக்குது.
ம்.
மந்திரம் நாலு எடுங்க, மூணாவது வரி நெஞ்சு ஒன்றி நினைந்து இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இதுக்கு சாதாரண ஒரு கிரியை நிலையோ சரி நிலையிலையோ என்ன சொல்லிடக்கூடாது, பொருள் சொல்லக்கூடாது. பிணியான தீர்த்து அருள் செய்வார். பிணி என்பது உடல் பிணியையும் குறிக்கும், பிறவி பிணியையும் குறிக்கும். இரண்டு வகை பிணிக்கும் காரணம் வினை. அப்போ பிணி தீர்ப்பார்னா என்ன தீர்ப்பார்னு பொருள் எடுக்கணும், வினை தீர்ப்பார்னு பொருள் எடுக்கணும்.
வினை தீர்ப்பார்.
அப்போ வினை தீர்ப்பார்னா உங்களுக்கு மூன்று மல நீக்கம் அதில் வந்துடும். ஒரு மல நீக்கம் சொன்னால் மூணு மல நீக்கம் சொல்லணும். வினை போனால் மாயைக்கு வேலை இல்லை. வினையும் மாயையும் போயிட்டுனா எந்த மலம் ஒடுங்கிரும்? ஆணமலம் ஒடுங்கிரும்.
ஆணவ மலமும் அடங்கும்.
நம்ம மும்மலங்களை நீக்குவாருங்கிற பொருளுக்கு நகர்த்தணும் அதை. நீங்கள் நாலாவது மந்திரத்துக்கு கடைசியில் என்ன பொருள் எழுதுனீங்க? அதாவது பிறவி இல்லைன்னு ஒரு இடத்துல வருமே,
ஆமா.
பிறவி, அதான் நாலாவது மந்திரத்துல தான் பிறவி இல்லைன்னு உரை எழுதியிருக்கிறீங்க.
ஆமா. துஞ்சும் பிணி ஆயின.
துஞ்சும் பிணியாயின, அந்த துஞ்சும் பிணியாயினங்கிறது பிறவி பிணி போயிருன்னு தான் உரை சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
கண்ணாடி கூட
வரும் பிறவி முதலாகிய பிணிகள் அழிந்து ஒழியுங்கிறது தான் உரை.
ம்.
பிறவி பிணி போகிறது எத்தனாவது மந்திரத்துல இருக்கு? நாலுலே இருக்கு. பிறவி பிணி போகணும்னா என்ன செய்யணும்? மலங்கள் போகணுமில்ல.
ம்.
அதைத்தான் அவர் வந்து பிணியை பிணியாயின தீர்த்து அருள் செய்யும். அது உடற்பிணியாக இருக்கலாம், பிறவி பிணியாக இருக்கலாம், எல்லாம் வினை தான்.
அதையெல்லாம் போக்குகின்ற மணி போன்றவன். மந்திரங்களால் நோய் போக்குறது நமக்கு தெரியும், மருந்துகளால் போக்குறது தெரியும். சில குறிப்பிட்ட மணிகளை கையில் கட்டிட்டா சில நோய் வராதுங்கிற நம்பிக்கையில் சிலர் இருப்பாங்க. இந்த பாதரசத்தை எல்லாம் முறைப்படி குளிகை பண்ணி கையில் கட்டியிருப்பாங்க சிலர். திருப்புகழ் மணின்னு நம்ம ஊரில் ஒருத்தர் இருந்தார், அவர் கையில் கட்டியிருப்பார். அந்த பாதரசத்தை முறைப்படி பாடம் பண்ணி கையில் கட்டியிருப்பாங்க, கையில் கட்டியிருப்பாங்க. வித் வெள்ளி சங்கிலியில் சென்டரில் ஒரு மதுரை வச்சுருப்பாங்க. குறிப்பிட்ட மணிகளால் என்ன தீருங்கிற நம்பிக்கை இருக்குது, நோய்கள் தீருங்கிற நம்பிக்கை இருக்குது.
நோய் தீரும்.
இன்னொரு வகையில் இறைவன் குருவாக இருக்கும்போது என்ன பேர் தான் அவருக்கு?
மணிதான்.
மணி என்று தான் பேர். மந்திரம் ஆறுக்கான பொருள். தொண்டர்கள் கூடி இசை பாடுகிறார்கள், இறைவனை தரிசிக்கிறார்கள், போற்றுகிறார்கள். இத்தலம் அந்தணர்களால் எக்காலத்திலும் வேதம் சொல்லப்படும் தலம். இத்தலம் அந்தணர்களால் எப்போதும் வேதம் சொல்லப்படும் தலம். வண்டுகள் ஒலிக்கும் சோலை உடைய வண்டுகள் ஒலிக்கும் சோலை உடைய திருமயிலாடுதுறை. குறிப்புரை: துதி செய்பவன். அதற்கு நாம துதிக்கப்படுபவன் என்று பொருள் எடுக்கணும். துதிக்கப்படுபவன். பண்டும் என்ற சொல்லுக்கு முன்பு என்று பொருள். தொண்டர் இசைவாடியும் கோடி கண்டு துதி செய்யும் பவனூராம் பண்டும் பலவேதியரோத வண்டார் மயிலாடுதுறையே. நான் விளக்கங்கள் எழுதலாம். வாங்க சிவா, வாங்க. செல்லை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. அந்த அவங்க அந்த சர்டிஃபிகேட்லாம் வந்துருக்குது, கொடுத்து விட்ருவோம். கைரஞ்சி புக் ஆஃப் சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிருங்க. பாடுதல், தரிசனம் செய்தல், போற்றுதல் மூணும் சேர்ந்து சரியகிரியில் வரும். சரியகிரியில் வரும்.
ஓகேங்க ஐயா, இங்க சத்தம் கேக்குது.
ஆ எல்லாம் பார்த்துட்டீங்களா? அதை பிரித்து பார்த்துருங்க. இந்த கவருக்குள்ளே இருக்கிறத பிரித்து பார்த்து. தொண்டர்கள்ங்கிறது யோகத்துலேயும் ஞானத்துலேயும் வரும். தொண்டர்கள்ங்கிறது யோக நிலை, ஞான நிலை. உங்களுக்கு ஏகனாகி இறைபணி நிற்றல் என்ன நிலை? துரிய நிலை தானே. சைவ சித்தாந்தப்படி துரிய நிலை. இறைபணி நிற்கிறாங்கல்ல, அப்போ அது யோக ஞானமாயிரும். கோயிலில் சரியகிரியை தானே பண்ண முடியும். யோகிகளாகவும் ஞானிகளாகவும் இருக்கிறவங்க கோயிலில் சரியகிரியை பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிடணும். யோகிகளாகவும் ஞானிகளாகவும் இருக்கிறவர்கள் கோயிலில் சரியகிரியை தானே பண்ண முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? ஆ கோயிலில் யோகம் ஞானம்லாம் பண்ண முடியாது. பண்ணுனா அந்த கோயிலினுடைய அந்த கிரியைகள் எல்லாம் தடைபடும். எல்லாரும் வந்து உட்காந்து அமைதியாக சுத்தூணில் சாஞ்சி யோகம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா எப்போ பூஜை பண்ணுறது, எப்போ கிரியை பண்ணுறது? ம் கோயில் எதுக்கு தான்?
கிரியை
சரிய கிரியைக்கு தான். ஆமாம். அதனால் தொண்டர்கள்ங்கிறது யோக ஞானத்தை குறிக்கும். தொண்டர்களுடைய சாதனங்களாக இசை பாடுதல்.
பத்தாம் நூற்பாவு பத்தாம் நூற்பாவு.
ஆ புரியலை? ஆமாம், பத்தாம் நுட்பம். தரிசித்தல்ங்கிறதே கிரியை ஆயிரும். கிரியை செஞ்சாதான் சாமியை என்ன செய்ய முடியும்? கிரியை செஞ்சாதான் சாமியை தரிசிக்க முடியும். திரை போடுறோம், திரை எப்போ நீக்கிறோம்? கிரியை முடிஞ்சவுடனே நீக்கிறோம். திரை நீக்கின பிறகு என்ன நடக்குது? திரை நீக்கின பிறகு என்ன நடக்குது கோயிலில்?
பூஜை நடக்குது.
திரும்ப பூஜை கிரியை தான் நடக்குது. புரியுதா? தரிசித்தல்னாலே கிரியை தான். அதுக்கேற்றபடி அந்தணர்கள் வேதம் ஓதுறது, அந்தணர்கள் வேதம் ஓதுறது என்னது? கிரியை.
கிரியை தான்.
ஆ அந்தணர்கள் வேதம் ஓதுவது கிரியை. வண்டுகள் ஒலிக்கும் சோலை என்பதை, வண்டுகள் என்பதை நம்ம சுத்த ஆன்மான்னு சொல்லுவோம். வண்டுகள் ஒலிக்கும்னு சொன்னதுனால இன்னும் என்ன ஞானம் பெறாத நிலை சொல்லப்படுது? பதிஞானம், பதிஞானத்தில் அழுந்தாத நிலை. பதிஞானத்தில் பதிஞானம் பெறலன்னு சொல்லக்கூடாது, பதிஞானத்தில் அழுந்தாத நிலை.
அழுந்தார்.
சட்டை சட்டையில் குத்திக்கிற மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க, பேட்ஜெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாங்க ஐயா.
பதிஞானத்தில் அழுந்தாத நிலை. என்ன எழுதியிருக்கிறீங்க?
வண்டுகள் ஒலிக்கும் சோலை.
ஆமாம், வண்டுகள் வந்து சுத்த ஆன்மாக்கள். இது வந்து பதிஞானத்தில் அழுந்தாத நிலை.
இது
பதிஞானத்தில் அழுந்த நிலையை எல்லாம் எடுத்துருங்க. எப்போ வேணாலும் நான் என்ன எழுதுனீங்க? வண்டுகள் எழுதியாச்சுல்ல? பொதுவாக வண்டுகள் வந்து ப வண்டுகள் எத்தனாவது மந்திரம் முடிச்சிருக்கோம்? ஏழா?
ஆறு ஆறு
ஆறு பார்த்துட்டு
ஆமாம் ஆமாம்.
பார்த்துட்டு இருக்கிறோங்க.
வண்டுகள் ஒலிக்கும். பொதுவாக திருமுறையில் வந்து துரியாதீத நிலை மிக குறைவாக தான் சொல்லுவாங்க, ரொம்ப சொல்ல மாட்டாங்க. ஏன்னா துரியாதீத நிலையில் நம்முடைய அனுபவத்தை சொல்ல முடியாது. அதுக்காக எது குறைவாக இருக்கும்?
துரியாதீதம்.
துரியாத நிலை ரொம்ப குறைவாக இருக்கும். மாணிக்கவாசகர் பாட்டில் எல்லாமே நீங்கள் துரியாத நிலைன்னு சொல்ல முடியாது. சொன்னால் பொற்சொன்னம் இடிப்போம், அதை இடிப்போம், பூ பறிப்போங்கிறதெல்லாம் பாட முடியாது. பூவல்லி கொய்யாம அதெல்லாம் பாட முடியாது. எல்லாமே இந்த கடைசி பகுதியில் இருக்கிற மந்திரம் மாதிரி எல்லாம் மோட்சம் சம்மந்தப்பட்டதாகவே போயிடும்.
அவர் துரியாதீதத்துலேருந்து துரியத்துக்கு இறங்கி, துரியாதீதத்துலேருந்து துரியத்துக்கு வந்து
ம் ஆமாம், அவங்க வந்து துரியாதத்துக்கு போனாலுமே துரியத்தில் வந்து தான் நம்மகிட்ட பேசுவாங்க.
துரிய
அதில் நின்னா பேச முடியாது. அனுபவத்தில் இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க? ம். அடுத்த மந்திரத்துக்கான பொருள், உமைபாகன் இறைவன். இறைவன் உமைபாகன், முப்பொறி நூல் உடையவன்,
என்னங்க
முப்புரி நூல் உடையவர்.
முப்பொறி நூல் உடையவன், அந்தணர் வாழும் அந்தணர்கள் கூடி வாழ்கின்ற மயிலாடுதுறையில் எழுந்தருளியவன். அணங்கு அம்மை இணங்கி பொருந்தி நுணங்கும் துவளும். நுணங்கும்னா துவளும். அணங்கோடு ஒரு பாகம் அமர்ந்து இணங்கி அருள் செய்தவன் ஊராம். இணங்கினா பொருந்தி என்று பொருள். ம் என்ன எழுதுனீங்க?
இன்னொன்னு துவளும். போகிறதுக்கே விட
ஆ என்ன எழுதுனீங்க?
நுணங்கி துவளும்.
நுணங்குங்கிறது துவளும், இணங்கினா பொருந்தி. அணங்கொடு ஒரு பாகத்து இணங்கி அமர்ந்து இணங்கி அருள் செய்வதவன் ஊராம். அதற்கான விளக்கம் பார்க்கலாம். இறைவன் உமைபாகராக இருக்கிறத இங்க சொல்றார். அது ஆன்மாக்களுக்கு இறைவன் கருணை புரிகின்ற நிலையை காட்டுவதற்காக. இறைவன் அம்மையோடு இருக்கும்போது கட்டுநிலையில் போகமும் வீட்டு நிலையில் கட்டுநிலையில் உலகியல் போகம், வீட்டு நிலையில் அருள் நிலையும் ஏற்படும். அதனால் அம்மையோடு சொல்கிறத நம்ம அந்த இடத்துக்கு ஏற்றபடி பொருள் எடுக்கணும். எல்லா நிலையும் கட்டு நிலை பொருள் எடுக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் என்ன பொருள் எடுக்கக்கூடாது?
வீட்டு நிலை,
யோக நிலை பொருள் எடுக்கக்கூடாது, வீட்டு நிலை பொருள் எடுக்கக்கூடாது, அருள்நிலை பொருள் எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல அருள்நிலை பொருள். போக போகியாய் இருந்து போகத்தை புரிதல் ஓரார் சித்தியார். போகியாக இருந்து எதை சாதிக்கிறாரு? போகத்தை சாதிக்கிறார். திருவாசகத்திலே வருதில்ல, அம்மையோட எதுக்கு இருக்கிறார் அது. ஆனால் எல்லா அதே நேரத்தில் நாயன்மார்களுடைய அந்த கடைசி நிலையில யார் வர்றா? அம்மையப்பரோட வர்றாரு. அது என்ன நிலை? அருள்நிலை. அது கட்டுநிலை கிடையாது. என்ன நிலை? அருள்நிலை. பொதுவாக அம்மையப்பரா வர்றதை எல்லாருமே கட்டுநிலைக்கு மட்டும்தான் பேசுறாங்க. எதையும் சேர்த்து பேசணும்.
வீட்டு நிலையும்
வீட்டு நிலையில அருள்நிலையில அம்மையப்பர் வர்றதையும் சேர்த்து பேசணும் பேசணும். இந்த இடத்துல கட்டுநிலை கிடையாது, அம்மையப்பரா இருக்கிறது வீட்டு நிலை. அந்தணர்களை சொன்னது கிரியை மார்க்க ஓங்கி இருத்தல். எல்லா மார்க்கங்களுக்கும் அடிப்படை கிரியை தான். எல்லா நான்கு மார்க்கங்களையும் எதில் அடங்கிறோம்? கிரியையில் அடங்கிறோம். இப்போ கிரியை இருந்தால் என்ன உண்டு? கட்டாயம் சரியை உண்டு. சரியை வந்துட்டா கிரியா யோகம்னு சொல்லும்போது கிரியை வந்தால் யோகம் உண்டு. யோகம் வந்தவரும் ஞானங்கிறது மூணு ஸ்டெப்பு வந்தவர் நாலாவது ஸ்டெப் வர மாட்டாரா? நாலாவது ஞானமும் ஓகே ஆயிரும். பேசிக் எதுதான்?
கிரியை தான்.
கிரியை தான். அதான் சிவபூஜைங்கிறோம். ஏன் நம்ம திரும்ப திரும்ப சிவபூஜை செய்யணும் செய்யணும்னு சொல்கிறோம்னா, சிவபூஜை வந்தால் எல்லாம் வந்துடும். சரியை வரும், யோகம். சிவபூஜையிலே யோகம் வந்துடும், சிவார்ப்பணம். அதுவே ஞானமாக தன்னை அமைத்து கொடுத்துரும். அதுவே ஞானமாக அமைச்சுக்கிடுறோம்.
நீ பார்த்துட்டே
ஆ எனவே அம்மையை சொன்னதை இது ஒரு காரணமாக எடுத்துக்கணும். அந்தணர்களை சொன்னது கிரியைக்கு அடிப்படையாக சொன்னதாக எடுத்துக்கணும். நம்ம திருவாசகத்துக்கு போகலாம். இந்த மாதிரி மந்திரங்கள் நாலு மந்திரம் கூட பார்க்கலாம். கொஞ்சம் முன்னால் நம்ம செய்ய முடிஞ்சதுன்னா நாலு மந்திரம் கூட பார்க்கலாம்.